வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அருமையான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா நரம்பு தளர்ச்சி. அந்த நரம்பு தளர்ச்சி ஏன் வருது அப்படின்னா சுய இன்பம் செய்யறதுனால தாங்க. சுய இன்பமாக வந்து அவங்களே அதிகமாக செய்யறதுனால அது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா நரம்பு தளர்ச்சி வருதுங்க, மன அழுத்தம் அதிகமாகுது, கை கால் மூட்டு வலி அதிகமாக வருங்க. ஸோ இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். இன்னும் ஒரு அருமையான ரெமெடி என்ன அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கைப்பழக்கம் வந்து நீங்கள் அதிகமாக செஞ்சிட்டீங்க. இந்த கைப்பழக்கத்திலிருந்து உடனே நீங்கள் வாங்க வெளியே வாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அது வந்து சீக்கிரமாக விட முடியாது. அது வந்து நீங்கள் படிப்படியாக நீங்கள் குறைச்சிக்கோங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு அற்புதமான மூலிகை தாங்க அமுக்ரான் கிழங்கு சூரணம், ஓரிதழ் தாமரை, பூசணி விதை, ஆல விதை, அரச விதை. இந்த அஞ்சுமே வந்து சம அளவு எடுத்து பொடியாக்கி எடுத்து வச்சு பாலில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு காலையில் வெறும் வயிற்றுல, அப்படி இல்லைன்னா நைட் தூங்க போகிறீங்க இல்லையா, சாப்பிட்டு தூங்கும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது தாது பலம் நீங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளியேறுது இல்லைங்களா, அது வந்து ஸ்ட்ரென்தன் வந்து கூட்டி கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரிங்க, அது படிப்படியாக குறைச்சி உங்களுக்கு நார்மலாக அந்த நரம்பு தளர்ச்சி இல்லாமல் வந்து இது சரி செய்யக்கூடிய இந்த மூலிகை வந்து நீங்கள் சாப்பிடும்போது எப்பவுமே உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியே வராதுங்க. ஸ்ட்ரென்தன் வந்து அதிகமாக கூட்டி கொடுக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.